நற்செய்தி அதிகாரம் இருபத்தி ஒன்று இருபது முதல் இருபத்தி எட்டு வரை எருசலேம் அழிவு பற்றி முன்னறிவிப்பு எருசலேமை படைகள் சூழ்ந்திருப்பதை நீங்கள் காணும்போது அதன் அழிவு நெருங்கி வந்துவிட்டது என அறிந்து கொள்ளுங்கள் அப்போது யூதேயாவில் உள்ளவர்கள் மலைகளுக்கு தப்பி ஓடட்டும் நகரத்தின் நடுவில் உள்ளவர்கள் வெளியேறட்டும் நாட்டுப்புறங்களில் இருப்பவர்கள் நகரத்துக்குள்ளே வர வேண்டாம் ஏனெனில் அவை பழிவாங்கும் நாள்கள் அப்போது மறை நூலில் எழுதியுள்ள யாவும் நிறைவேறும் அந்நாள்களில் கருவுற்றிருப்போர் பாலூட்டுவோர் ஆகியோரின் நிலைமை அந்தோ பரிதாபம் ஏனெனில் மண்ணுலகின் மீது பேரிடரும் மீது கடவுளின் சினமும் வரும் அவர்கள் கூறான வாளால் வீழ்த்தப்படுவார்கள் எல்லா நாடுகளுக்கும் சிறைபிடித்து செல்லப்படுவார்கள் பிற இனத்தார் காலம் நிறைவு பெறும் வரை இருசலையும் அவர்களால் மிதிக்கப்படும் மானிட மகன் வருகை மேலும் கதிரவனின் நிலாவிலும் மேலும் கதிரவனிலும் நிலாவிலும் விண்மீன்களிலும் அடையாளங்கள் தென்படும் மண்ணுலகில் மக்களினங்கள் கடலின் கொந்தளிப்பின் முழக்கத்தினால் கலங்கி என்ன செய்வதென்று தெரியாது குழப்பம் அடைவார்கள் உலகிற்கு என்ன நேருமோ என எண்ணி மனிதர் அச்சத்தினால் மயக்கம் ஒருவர் ஏனெனில் வான்வெளி கோள்கள் அதிரும் அப்போது மிகுந்த வல்லமையோடும் மாட்சியோடும் மாடின மகன் மேகங்கள் மீது வருவதை அவர்கள் காண்பார்கள் இவை நிகழத் தொடங்கும்போது நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள் ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வந் வருகின்றது இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி கிறிஸ்துவே உமக்கு புகழ்